மேக்ஸ் டாபிக் எடுத்த உடனேயுமே எதில் ஷார்ட்கட் இருக்கும் அப்படின்னு பார்க்குற ஆளாக நீங்கள் அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேக்ஸுன்றது ஃபஸ்ட் நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட் நம்ம சிலபஸ் எடுத்து வச்சுக்கிட்டு அதில் என்னென்ன டாபிக் இருக்குது, தனி வட்டி, கூட்டு வட்டி, லாபம், நஷ்டம், எல்லா டாப்பிக்கையும் நீங்கள் வந்து ஒரு நோட் புக்கில் எழுதி வச்சுக்கிறணும். எழுதி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டாப்பிக்காக நம்ம டெய்லி ஒர்க் அவுட் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கணும். இப்போ தனி வட்டி கூட்டு வட்டி கணக்கு எடுக்கிறீங்கன்னா உடனே தனி வட்டி கூட்டு வட்டிக்கு வந்துட்டு யார் ஷார்ட்கட் போட்டிருக்காங்க, ஷார்ட்கட் என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம தேடவே கூடாது. ஃபஸ்ட்டு தனி வட்டிக்கான ஃபார்முலா என்ன, I equal to PNR by 100. அதை சப்ஸ்டியூட் பண்ணி ஒரு 2 கணக்கு வந்துட்டு அந்த மாதிரி சப்ஸ்டியூட் பண்ணி செஞ்சு பாருங்கள். மூணாவது கணக்கு நீங்கள் ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ண மாட்டீங்க, ஒரு 2 ஸ்டெப்பில் நீங்கள் ஆன்சர் கொண்டு வந்துடுவீங்க. நாலாவது கணக்கு இப்போ 2 ஸ்டெப் தேவை கிடையாது, ஒரே ஸ்டெப்பில் நீங்கள் ஆன்சர் கொண்டு வந்துடுவீங்க. இதுதான் ஷார்ட்கட்டு. அதனால் நீங்கள் இன்னொருத்தவங்களோட ஷார்ட்கட் வந்துட்டு நீங்கள் எனக்கு ஷார்ட்கட் சொல்லுங்கள் ஷார்ட்கட் சொல்லுங்கன்னு சொல்ல தேவையே கிடையாது. ஒரு இப்போ தனி வட்டின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த தனி வட்டின்ற டாப்பிக்கையே நீங்கள் ஒரு 2-3 நாள், இப்போ தனி வட்டிலே ஒரு 2-3 மாடல் இருக்கும். அசல் வட்டி கண்டுபிடிக்கிறது, அசல் கண்டுபிடிக்கிறது, காலம் கண்டுபிடிக்கிறது, அதுக்கப்புறம் ரேட் கண்டுபிடிக்கிறது, அப்புறம் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையான வேறுபாடு அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே 2 3 4 5 மாடல் இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாடல். நீங்கள் ஒரு 10 கணக்கு, ஒரு நாளைக்கு ஒரு 10 கணக்கு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து அந்த கணக்கை வந்துட்டு ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த ஒரு மாடலில் ஒரு 10 கணக்கு செஞ்சுருப்பீங்கள்ல, அதே அந்த 10 கொஸ்டினில் இருந்து 10 கணக்கில் இருந்து தான் அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து பார்த்துருந்தீங்கன்னா அதே கணக்கு வந்திருக்கும். அப்போ நீங்கள் யாருக்கிட்டையும் போய் நீங்கள் எனக்கு ஷார்ட்கட் சொல்லிக் கொடுங்க, நீங்கள் எனக்கு இந்த கணக்கை சொல்லிக் கொடுங்க அப்படின்னு நீங்கள் கேட்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா நீங்கள் தான் நிறையா தடவை ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டீங்களே. இப்போ நீங்கள் அந்த கணக்கை பார்த்தோன்னே நீங்கள் என்ன பண்ணிடலாம், டக்குன்னு அதுக்கு ஆன்சரே பண்ணிடலாம். அதனால் உங்களுக்கு ஆன்சர் வந்துட்டு எனக்கு ஷார்ட்கட் மூலியமாக தான் ஆன்சர் கொண்டு வரணுமா அப்படின்னு நீங்கள் நினைக்கவே மாட்டீங்க. நானாகவே போட்டுருவேனே இந்த கணக்கு அப்படின்ற மாதிரி உங்கள் மைண்ட் செட் வந்துட்டு மாறிடும். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக ஒரு 2 மணி நேரம், இப்போ நீங்கள் புதுசாக மேக்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு 2 மணி நேரம் கண்டிப்பாக வந்து நீங்கள் எடுத்துக்கிறணும். இல்லை நான் ஆல்ரெடி ஓரளவுக்கு நான் மேக்ஸ் பார்த்துட்டேன் அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு 1 மணி நேரமே போதும். ஆனால் ஷார்ட்கட் வந்துட்டு எல்லா நேரமும் உங்களுக்கு உதவுமான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஏன்னா அவங்க வந்துட்டு ஒரு மாதிரி யோசித்து அந்த ட்ரிக் மூலியமாக அவங்க ஷார்ட்கட் சொல்லியிருப்பாங்க. எக்ஸாம் ஹால்குள்ளே போய் உட்காந்ததும் அவங்க சொன்ன அந்த ஐடியா வந்துட்டு நம்மளுக்கு ஞாபகம் ஒரு நேரத்தில் ஞாபகம் இருக்கலாம், ஒரு நேரத்தில் ஞாபகம் இல்லாமல் இருக்கலாம். அப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணி அந்த இடத்துல செய்ய வேண்டியதாக இருக்கும். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்லேருந்தே ஃபார்முலாவே சப்ஸ்டியூட் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது எக்ஸாம் ஹால்குள்ளே போனாலும் நீங்களாக தானே இது வரைக்கும் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துருக்கீங்க, நீங்கள் யார்கிட்டேயும் போய் ஹெல்ப் கேட்கல, யாரோட ஷார்ட்கட்டையும் கேட்கல, நீங்களாவே ஒரு ஷார்ட்கட் உருவாக்கியிருக்கீங்க. அதனால் நீங்களே என்ன பண்ணிடலாம், டக்குன்னு ஆன்சர் கொண்டு வந்துடலாம்.
அதனால் ஷார்ட்கட் வேணும் ஷார்ட்கட் வேணும் அப்படின்றத விட்டுட்டு நீங்களாகவே டெய்லியும் ஒரு 2 மணி நேரம், 2 மணி நேரத்துக்கு ஒரு 10 கணக்கு மட்டும், ஒரு டாப்பிக்கில் ஒரு 10 கணக்கு எடுத்து அந்த 10 கணக்கை வெவ்வேறு வழியில் நீங்கள் வந்து செஞ்சு செஞ்சு பார்க்கணும். மேக்ஸுக்கு வந்துட்டு ஒரு பாதை தானான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. மேக்ஸுக்கு வந்துட்டு நிறையா வழிகள் இருக்கும். நேராக போய் ஆன்சர் கொண்டு வரலாம், குறுக்க போய் ஆன்சர் கொண்டு வரலாம், சுற்றி சுற்றி ஆன்சர் கொண்டு வரலாம். ஆனால் மேக்ஸுக்கு வந்துட்டு ஒரு வழி பாதையே கிடையாது. அதில் வந்துட்டு நிறைய பாதைகள் இருக்கும். அதில் நம்ம எந்த பாதையை சூஸ் பண்ணி எப்படி ஆன்சர் கொண்டு வரோன்றதுல தான் நம்மளோட ஸ்மார்ட் வேயே இருக்குது. ஸோ ஷார்ட்கட் வந்துட்டு யார் கொடுப்பா, யார்கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்ற மைண்டை விட்டுட்டு டெய்லியும் ஒரு 2 மணி நேரம் மேக்ஸுக்காக கண்டிப்பாக ஒதுக்கி தினமும் ஒரு 10 கணக்கு செஞ்சு செஞ்சு பார்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, ஒரு 10 கணக்கு செஞ்சு பார்க்குறீங்களா, அதே மாடலில் ஒரு 2 கொஸ்டின் திரும்ப நீங்களாக ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். இப்போ யூடியூப்லேயே நிறைய ஃப்ரீயாக டெஸ்ட்டுலாம் போட்டிருப்பாங்க, அதில் மேக்ஸ் எல்லாம் இருக்கும். இப்போ தனி வட்டி பார்த்துருக்கீங்க அப்படின்னா தனி வட்டி டாப்பிக்லேயே எடுத்து டெஸ்ட்டு போட்டு பார்க்கலாம். லாபம் நஷ்டம் கணக்கு பார்த்துருக்கீங்க அப்படின்னா லாபம் நஷ்டம் கணக்கு எடுத்து போட்டு பார்க்கலாம். நிறைய ஃப்ரீ டெஸ்ட் இருக்குது. அதெல்லாம் எடுத்து செஞ்சு பார்த்துக்கிட்டே இருங்க. ஒர்க் அவுட் பண்ணி பார்க்க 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 உங்களுக்கு மேக்ஸ் ரொம்ப பிடிச்சி போயிடும். நீங்கள் யார்கிட்டேயும் போய் எனக்கு ஷார்ட்கட் சொல்லுங்கள் ஷார்ட்கட் சொல்லுங்கன்னு கேட்க வேண்டிய அவசியமே இருக்காது. நீங்களே ஒரு 2-3 பேர்த்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஷார்ட்கட் சொல்லி கொடுக்கலாம். ஷார்ட்கட்டுன்றது எப்போ வரும் அப்படின்னா நம்ம செஞ்சு பார்க்க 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 மட்டும்தான் ஷார்ட்கட்டுன்ற ஒரு ஐடியாவே நம்மளுக்கே கிடைக்கும். இன்னொருத்தவங்களோட ட்ரிக்கை நம்ம கொண்டு வந்து யூஸ் பண்ணலாம், எல்லா இடத்துலையும் அது வந்துட்டு உதவாது. ஒரு 2-3 ட்ரிக்கை நீங்கள் ஞாபகம் வச்சுப்பீங்க, ஒரு 2-3 ட்ரிக்கை நீங்கள் மறந்துருப்பீங்க. அப்போ நம்மளாவே ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணி கண்டுபிடிச்சிருந்தோம் அப்படின்னா நம்ம தானே செஞ்சு பார்த்தோம், அப்போ நம்மளுக்கு மறக்குமா? மறக்காதுல. அதனால எப்பயுமே இந்த மாதிரியான ஐடியாவை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். Thank you.